நன்மைகளின் நாயகனாம் அருள்நாதர் இயேசுவின் இனிய நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழு. நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். அன்புக்குரியவர்களே, நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்முடைய நம்பிக்கையை வைக்காமல், இருமாப்பான சிந்தை இல்லாமல், பெருமை அகந்தை தலைகணம் இல்லாமல் கர்த்தர் கொடுத்த சகலவித நன்மைகளை, ஐஸ்வர்யத்தை, ஆசீர்வாதங்களை அனுபவிக்க வேண்டுமென்றால் நம்முடைய நம்பிக்கை ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்க வேண்டும். இயேசு ஒருவரே சாவாமை உள்ளவர், ஏக சக்கராதிபதி, ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. எல்லாவற்றை கொடுத்தவரை மறந்து, படைத்தவரை மறந்து, எல்லா நன்மைக்கும் ஊற்றுக்காரனாகியவரை மறந்து, கண்ணியிலும் சோதனையிலும் கேட்டிலும் அழிவிலும் அமிழ்ந்து மதிகேடும் பலவிதமான இச்சைகளிலும் விழுந்து போகிறார்கள். காரணம் ஐஸ்வர்யத்தின் மயக்கம், உலக காரியங்கள். பணம் எல்லாருக்கும் தேவை, ஆனால் பண ஆசை இருக்கக்கூடாது. பணத்தை நல்கிய கர்த்தர் மேல் நம்முடைய ஆசை இருக்க வேண்டும். அவருடைய அனுமதி இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. ஐஸ்வர்யத்தை இச்சித்து தேவனை விட்டு வழி விலகுகிறார்கள். இக்காலை வேளையிலே அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எல்லாவற்றையும் ஆண்டு அனுபவிக்கவும், சகலவித நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும், அவருடைய கிருபையை காலைதோறும் பெற்றுக்கொள்ளவும், எல்லா சகலவித நன்மைகளை நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கும் ஊற்றுக்காரனராகிய ஜீவனுள்ள தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்முடைய நம்பிக்கையை வைப்போம். பரலோகத்தின் பலகணிகளால் நம்மை நிரப்புவார். இடம் கொள்ளாமற் போக மட்டும் நம்மை ஆசீர்வதிப்பார். பலருக்கு நன்மைகள் செய்யும் கரமாக நம்மை மாற்றுவார். நற்கிரியைகள் செய்யும் கரங்களாக நம்மை மாற்றுவார். நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும் சுதந்திரவாளிகளாக நம்மை மாற்றுவார், ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். ஆமென்.